ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும். சுவாமி, இதுவரை சொன்னதெல்லாம் உண்மைதான். எனினும் உலகத்தில் அநேக பிரகிருதி, அதாவது உருவ வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. அதாவது மனிதர் என்று அபிமானித்து வருகிற இருகாலிகள், அவர் மிருகங்கள் என்று எண்ணி வருகின்ற யானை, குதிரை, மாடு, ஆடு, சிங்கம், புலி முதலிய நாற்காலிகள், பருந்து, கிளி, காகம், கோழி, மயில் முதலிய பறவை இனங்கள், பாம்பு, பல்லி முதலிய ஊர்வன, தவளை, மீன் முதலிய நீர்வாழ்வன, எறும்பு, கிருமி, கிடாதிகள் முதலிய பிறவிகள் எல்லாம் பலவிதத்திலும் காணப்படுகின்றன. இவற்றிற்கெல்லாம் சிருஷ்டி ஒரே விதம் என்று கற்பித்தீர்கள் அல்லவா? நானா விதத்தில் காணப்படுகின்ற இவற்றிற்கெல்லாம் எப்படியாகும் சிருஷ்டி ஒரே விதம் என்று சொல்லுவது? அதை விரிவாக சொல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நீர் சொன்ன விதத்தில் பிரகிருதி, அதாவது உருவ வித்தியாசமாய் வேறு வேறாக காணுகிறது எவ்விதமென்றால், 8 அடுக்கு மாளிகை, 4 அடுக்கு மாளிகை, 3 அடுக்கு மாளிகை, 2 அடுக்கு மாளிகை, ஓரடுக்கு மாளிகை, மாளிகையில்லாத மச்சு வீடு, மச்சில்லா வீடு முதலிய மாளிகைகளோடு உள்ளதும் மச்சுள்ளதும் மச்சில்லாததுமான கல் கொண்டும் செங்கல் கொண்டும் பெட்டிக்கட்டை, அதாவது சிமெண்டினால் உண்டாக்கும் கல் போல் மண்ணில் உண்டாக்கியது கொண்டும் உருளங்கட்டை, அதாவது மண்ணுருளை கொண்டும் உண்டாக்கிய வீடுகளும், மேற்சொன்னபடி உண்டாக்க முடியாதோர் மூங்கிலாலும் ஓலைகளினாலும் உண்டாக்கிய குச்சிகளும், அதற்கும் இயலாதவர்கள் ஈச்சஞ்சோலை, தேக்கு இலை முதலிய பலவிதமான இலைகளை கொண்டும் உண்டாக்கிய பர்ணசாலை முதலிய குடிசைகளும் உண்டாக்கி அவற்றினுள்ளே வசிக்கிறார்கள். இப்படி வசித்து வருகிறவர்கள் எல்லாம் யாராகும் என்று சொல்ல வேண்டியது? மனிதர் என்றாகும். இவ்விதமே 8 அடுக்கு 4 அடுக்கு முதலான மாளிகைகள் முதல் இலைகளினாலும் மற்றும் மறைத்து கட்டியுள்ளதான குடிசைகள் வரை உள்ளது. நாம் பல ஜீவிகள் என்று அபிமானித்து வருகின்ற நாம் முதல் சர்வ ஜீவிகளுக்கும் இருப்பதற்குள்ள கூடுகளாகின்ற இந்த உருவம் பிரகிருதி வித்தியாசமாய் காணப்படுகின்ற சரீரம் என்று அபிமானித்து வருகின்ற ஜடங்களாகும். இப்படி பிரகிருதி, அதாவது உருவ வித்தியாசமாகிய கூடுகளில் இருக்கின்றது என்னவாகும்? ஜீவனாகும். ஜீவன் எத்தனை உண்டு? ஜீவன் ஒன்று மட்டும். அப்பொழுது இவற்றை உருவ வித்தியாசத்தால் வேறுபடுத்தி உயர்ந்தது என்றும் தாழ்ந்தது என்றும் சொல்லக்கூடுமோ? சொல்லக்கூடாது.
ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும் தொடரும். ஆத்ம வணக்கம்.